H one B விசாவுக்கு ஒரு மாற்று வழியாக ஒரு விசா இருக்கு. இந்த விசாவுடைய தேவை அப்படின்றது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. முதல்ல அது என்ன விசா அப்படின்னு பார்க்கும்போது O one visa அப்படின்றது தான் வந்து H one B விசாவுக்கு இப்போ மாற்று வழியா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ முதல்ல இந்த O one விசானா என்ன, இது வந்து எப்படி H one B விசாவை வந்து ரீப்ளேஸ் பண்ணுது அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். அமெரிக்காவில் வேலை செய்யணும் அப்படின்னா அதுக்கு ஒரு விசாவாக தான் இந்த H one B visa அப்படின்றது இருக்கு. ஸோ ஒரு தொழிலாளர் விசாவா இந்த விசா இருக்கு. ஆனா இப்போ விசாவில் நிறைய கட்டுப்பாடுகள் எடுத்துட்டு வந்ததுனால மாணவர் விசா மட்டும் கிடையாது, தொழிலாளர்கள் விசாவும் வந்து அதிக அளவுல பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து தொழிலாளர் விசா வந்து கொடுக்கறதையும் வந்துட்டு கம்மிப்படுத்தியிருக்காங்க. அதாவது இந்த H one B visa அப்படின்றது வந்து மற்ற வெளிநாட்டினருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சதவீதம் அப்படின்றது குறைஞ்சிருக்கு. அதனால வந்து வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா அமெரிக்காவுக்கு போகணும், அங்க வேலை பார்க்கணும், அங்க இருக்கக்கூடிய பெரிய பெரிய நிறுவனங்கள்ல பெரிய பெரிய இதுல வந்துட்டு ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நிறைய கனவுகளோடு இருக்கக்கூடிய வெளிநாட்டு மற்ற வெளிநாட்டு மக்களுக்கும் இந்தியர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு சரிவாகவும் இது இருந்தது. இதுக்கு ஒரு ஆப்போசிட் வழியாகவும் ஒரு ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய வழியாகவும் வந்து இந்த O one visa அப்படின்னு சொல்லக்கூடியது இப்போ ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. அதிக அளவுல இதோடைய தேவை அப்படின்றது அதிகரிச்சிருக்கு. முதல்ல இந்த O one visa அப்படின்றது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த O one visa அப்படின்றது அறிவியல், கலை, கல்வி, ஆஹ் திரைத்துறை அப்படின்னு நிறைய துறைகள்ல ரொம்ப ஒரு திறன் வாய்ந்த, அதுல பிரபலம் அடைஞ்ச, அதுல அதிகமான திறன் கொண்ட நபர்களுக்காக அமெரிக்காவில வேலை செய்யக்கூடிய ஒரு விசாகவா விசாவாகவும் இது பார்க்கப்படுது அப்படின்றதும் இங்க முடியுது. இதுல வந்து நிறைய எஸ்டிஇஎம் கொண்ட பட்டதாரிகளா இருக்கட்டும், இல்ல கல்வியாளர்கள், ஆசிரியர்களா இருக்கட்டும், இல்ல திரைப்பட துறைகள்ல ரொம்ப கொடிகட்டு பறக்கிறவங்களா இருக்கட்டும், இல்ல சைபர் பாதுகாப்பு நிபுணர்கள், ஆராய்ச்சியாளர்கள், கல்வியாளர்கள், எழுத்தாளர்கள் அப்படின்னு ரொம்ப திறமை வாய்ந்த நபர்களுக்காகவும் அங்க வந்து அமெரிக்காவில் வேலை செய்யணும் அப்படின்றதுக்காகவும் இந்த O one அப்படின்னு சொல்லக்கூடிய விசா வந்து பயன்பாட்டில் இருக்கு. ஸோ இந்த விசாவும் வந்து அமெரிக்காவில் வேலை செய்யறதுக்காக அங்க இருக்கக்கூடிய கம்பெனிஸ்ல அங்க இருக்கக்கூடிய நிறைய விதமான துறைகள்ல ஜாயின் பண்ணி வேலை செய்யணும் அப்படின்றதுக்காக தனிப்பட்ட திறமை வாய்ந்த நபர்களுக்காக இது உருவாக்கப்பட்டிருக்கு. So H one B visa அப்படின்னு பார்க்கும்போது நாளடைவில் அதோடைய சதவீதம் அப்படின்றது குறைந்து வந்துகிட்டே இருக்கு. ஸோ மற்ற நாடுகளை சேர்ந்த தொழிலாளர்கள் என்ன யோசிக்கிறாங்கன்னா மாற்று வழியை தேடுறாங்க. அந்த மாற்று வழியா இந்த O one visa அப்படின்றது இருக்கு. இதோடைய சதவீதமும் கடந்த ஆண்டுகளை விட இந்த ஆண்டு அதிகரிச்சிருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு குடியேற்றத்தின் சட்டத்தின்படி இந்த விசாவுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கே வந்து கிட்டத்தட்ட பத்தாயிரம் டாலர்ல இருந்து முப்பதாயிரம் டாலர் வரலுமே வந்துட்டு அதுக்கான அமௌண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது அதன்படி தான் இப்போ வரலும் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. O one visa ஹிஸ்டரி வைஸ் பார்க்கும்போது தொடர்ந்து இப்போ அதிகரிச்சிருக்கு. அதுவும் இந்த டைம்ல இன்னும் ஒரு அதிகரிப்பை கண்டிருக்கு அப்படின்னே சொல்ல முடியுது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபதுல இந்த O1 visa வந்து வெளிநாட்டினருக்கு கொடுத்தது, வெளிநாட்டினருக்கு இஷ்யூ இஷ்யூ பண்ணது அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி எட்நூறு விசாக்கள் மட்டும்தான் வந்து வெளிநாட்டினருக்கு வந்து கொடுத்ததாகவும் வந்து அறிக்கை இருக்கு. அது மட்டும் இல்லாம இதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு பார்க்கும்போது இது அப்படியே வந்து பல மடங்கு வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. கிட்டத்தட்ட பதினெட்டாயிரமா வந்து இது மாறி இருக்கு. ஆமா, O1 visa அப்படின்றது இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய அளவா பதினெட்டாயிரம் பொருளுமே வந்து ரீச் ஆகியிருக்கு. ஸோ இது தொடர்ந்து ஒரு அதிகரிப்பை வந்து கண்டிருக்கு அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. குறிப்பா இந்தியர்கள் இந்த விசா மூலியமா போனது அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபதுல வெறும் நானூத்தி தொண்ணூத்தி எட்டு பேர் மட்டும்தான் போயிருக்காங்க. அது அவங்களுக்கான விசா இவ்வளவாதான் இருந்தது. ஆனா இதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பினான்சியல் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பார்க்கும்போது இது அப்படியே வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி எட்டா வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. ஸோ இவ்வளோ அளவுக்கு வந்து O1 விசாவை வந்து அப்ளை பண்ணியிருக்கிறதும் இல்லை அதுல வாங்கி அங்க இருக்கக்கூடிய மக்களாகவும் பார்க்கப்படுறாங்க. ஸோ இந்த ஒரு போக்கு அப்படின்னு பார்க்கும்போது அமெரிக்காவில் ஒரு நிறைய அதீத தொழில்நுட்பங்கள், அதீத திறமை வாய்ந்த தொழிலாளர்களை பாதுகாக்கிறதுக்காகவும் அவங்களுக்கான ஒரு ஆக்சஸ் கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாமே இந்த ஒரு விசாவை வந்து ஆதரிச்சிருக்காங்க. ஸோ அவங்க கம்பெனிஸ்ல எல்லாம் நிறைய பேர் எடுக்கிறதுனால இந்த விசாவுடைய ஒரு தேவை அப்படின்றதும் இப்போ நாளுக்கு நாள் வந்து அதிகரிச்சுக்கிட்டும் இருக்கு. தொழிலாளர் விசா அப்படின்னாலே வந்து இந்த H one B visa தான் வந்து ரொம்ப ரொம்ப பிரபலம் அடைஞ்சிருந்தது. ஸோ இது வந்து அதிகமான ஒரு விசா கிடைக்காததுனால நிறைய மக்கள் வந்து அடுத்த மாற்று வழியா இந்த O one அப்படின்னு சொல்லக்கூடிய விசாவை வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரியும் நிறைய சலுகைகள்லையும் இந்த ஒரு விசா அப்படின்றது கொடுத்துக்கிட்டு இருக்கு. முதல்ல இந்த ஒரு விசா அப்படின்றது ஒரு குடியேற்றமற்ற நிலையை கொண்ட ஒரு விசாகவோ விசாவாக இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஸோ இதோடைய தேவை அப்படின்றது நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னு இந்த தரவுகள் மூலியமா நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.